மொரளையில் உள்ள சீவலி, இது போன்ற பள்ளிக்கூடங்களிலே கணிசமான முஸ்லிம் மாணவிகள் மாணவர்கள் படிக்கிறார்கள். கடந்த இருபது ஆண்டுகளுக்குள் பத்துக்கும் குறைவான மாணவர்கள் தான் கொழும்பு மாவட்ட முஸ்லிம்களின் பல்கலைக்கழகத்துக்கு தெரிவாகி இருக்கிறார்கள். இந்த பாடசாலை கல்வியிலே மிகவும் பாரிய அளவிலான பிரச்சனைகள் கொழும்பு முஸ்லிம்களுக்கு இருக்கின்றன. அதே போன்று கொழும்பு முஸ்லிம்கள் வரலாற்று ரீதியாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஸ்பீக்கருடைய மும்தாஜ் மஹால், கொழும்பு பர்வா தோட்டத்தில் இருக்கின்ற ஸ்ராவஸ்கி பில்டிங், அதே போன்று எல்பின்ஸ்டன் போன்றவைகள் எல்லாம் முஸ்லிம்களால் அரசாங்கத்துக்கு ஒரு காலத்தில் அன்பளிப்பாக வழங்கப்பட்டிருக்கின்றன. கொழும்பினுடைய நூதன சாலை, பிரதம தபாக் தந்தூர், கோல்ஃபேஸ் ஹோட்டல், அதே போல பழைய நகர மண்டபம், இவையெல்லாம் கொழும்பு முஸ்லிம்களுடைய கட்டடக்கலையினுடைய வரலாற்று சின்னங்களாக காட்சி தருகின்றன. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு நீண்ட வரலாற்று பூர்வீகத்தையும் பெருமையையும் வர்த்தகத்தில் மிக பெரும் ஆதிக்கத்தையும் கொண்டிருந்த கொழும்பு முஸ்லிம்களுடைய வாழ்க்கையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளுக்கு பிறகு இருந்து படிப்படியான மாறுதல்கள் ஏற்பட்டு வந்திருக்கின்றன. இந்த மாற்றங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதிலே ஓபன் எக்கானமி அந்த திறந்த பொருளாதார கொள்கை அறிமுகப்படுத்தப்பட்டதற்கு பிறகு பெரிய அளவிலான மாற்றங்கள் கொழும்பு மாவட்ட முஸ்லிம்களுடைய சமூகவியலிலும் கல்வியிலும் பொருளாதாரத்திலும் ஏற்பட்டு வந்திருக்கின்றது. இந்த மாற்றங்கள் எப்படி எங்களுடைய இளைஞர்களுடைய நடத்தைகளை பாதித்திருக்கின்றது அல்லது எப்படி இந்த இளைஞர்களுடைய பிரச்சனைகளை பாதித்திருக்கின்றது, கொழும்பு முஸ்லிம்களுடைய சோசியாலஜி அது எப்படி பாதித்திருக்கிறது என்பதுதான் எங்களுடைய இந்த ஆய்வினுடைய முக்கிய அம்சமாக இருக்கிறது. மதிப்புக்குரிய சகோதரர்களே, எந்த ஒன்றையும் நாங்கள் இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் தான் பார்த்து பழக்கப்பட்டிருக்கின்றோம். இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் தான் பார்த்து பழக்கப்பட வேண்டும் என்பது அல் குர்ஆனுடைய எதிர்பார்ப்பு. அந்த பின்னணியில் நாங்கள் நின்று பார்க்கின்ற பொழுது சமூக மாற்றம் பற்றிய அல் குர்ஆனுடைய விதிகள் அல்லது கருத்துக்களை நாங்கள் ஆழமாக படித்து பார்க்கின்ற பொழுது எப்பொழுதும் ஒரு சமூகத்தினுடைய மாற்றம் என்பது தலைநகரத்தில் இருந்துதான் தொடங்க வேண்டும், தொடங்கி இருக்கிறது என்ற கருத்தை குர்ஆன் பல இடங்களிலே குறிப்பிடுகின்றது. வமா கான ரப்புக்க முஹ்லிக்கல் குரா ஹத்தா யபஅஸ ரசூலன் ஃபீ உம்மிஹா. உமது இரட்சகன் எந்த ஒரு சமூகமும் ஒழுக்கத்திலும் கல்வியிலும் ஆன்மீகத்திலும் வீழ்ச்சி அடைகின்ற பொழுது எந்த ஒரு சமூகத்தையும் அல்லாஹ் உடனடியாக அழித்து விடுவதில்லை. அந்த சமூகத்தினுடைய தலைநகருக்கு ஃபீ உம்மிஹா ஒரு நபியை நாங்கள் அனுப்பாத வரைக்கும் என்று, அனுப்பும் வரைக்கும் என்று அல்லாஹ் தாலா குறிப்பிடுவதை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த வசனத்திற்கு விளக்கம் சொல்கின்ற இப்னு கசீர் அவர்கள் அவர்களுடைய தப்சீரிலே பெரும்பாலான நபிமார்களை அல்லாஹு தாலா நகரங்களுக்கு தான் அனுப்பி வைத்திருக்கின்றான், தலைநகரங்களுக்கு அனுப்பி வைத்திருக்கின்றான், உலகத்தினுடைய மத்திய பகுதிக்கு அனுப்பி வைத்திருக்கிறான் என்ற கருத்தை அவர்கள் இந்த வசனத்திற்கு விளக்கம் அளிக்கின்ற பொழுது குறிப்பிடுவதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே மதிப்புக்குரிய சகோதரர்களே, இலங்கை முஸ்லிம்களுடைய நாங்கள் எதிர்பார்க்கின்ற எந்த வகையான மாற்றமாக இருக்கலாம், கல்வித்துறை சார்ந்த மாற்றமாக இருக்கலாம், பொருளாதாரத்துறை சார்ந்த மாற்றமாக இருக்கலாம், அரசியல் துறை சார்ந்த மாற்றமாக இருக்கலாம், எந்த ஒரு மாற்றத்தினுடைய தொடக்க புள்ளியும் தலைநகரம் தான் என்ற கருத்து இஸ்லாத்தினுடைய கருத்து, குர்ஆனுடைய கருத்து, இறை தூதர்களுடைய வரலாறு எங்களுக்கு கூறுகின்ற அடிப்படையான ஒரு கருத்தாக இருக்கின்றது. இந்த கருத்து பின்னணியில் தான் ஒரு சமூகத்தினுடைய மாற்றங்களுடைய மிக முக்கியமான முகவர்களாக இருக்கின்ற ஏஜென்ட்ஸ் ஆஃப் சேஞ்ச் என்று சொல்லப்படுகின்ற இளைஞர்கள் தான் ஒரு சமூகத்தினுடைய முதுகெலும்புகள். அந்த இளைஞர்களை சரியான இஸ்லாமிய பாதையிலே வழிநடத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. அதற்கு முன்னால் அவர்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகள் என்ன என்று ஆராய்வதற்கு தேவை இருக்கின்றது. அந்த பின்னணியோடுதான் இந்த தலைப்பை நாங்கள் இங்கே தெரிவு செய்து கொண்டோம். இன்று மொத்தமாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது பல்வேறுபட்ட பிரச்சனைகளை இந்த மாவட்ட முஸ்லிம் இளைஞர்கள் எதிர்நோக்குகின்றார்கள். மிக பொதுவாக சொல்வதாக இருந்தால் நடத்தை சார்ந்த பல பிரச்சனைகள், மனவளர்ச்சி சார்ந்த பிரச்சனைகள், பாடசாலை கல்வியோடு அவர்களுக்கு இருக்கின்ற முரண்பாடுகள், சமூகத்தோடு இருக்கின்ற அவர்களுக்கு இருக்கின்ற முரண்பாடுகள், இது போன்ற ஒழுக்க ரீதியாக அவர்கள் எதிர்நோக்குகின்ற பின்னடைவுகள் என்று பல்வேறுபட்ட பிரச்சனைகளை இளைஞர் தொடர்பாக நாங்கள் உலகத்தில் இன்றைக்கு எதிர்நோக்குகின்றோம். உலகம் இன்றைக்கு எதிர்நோக்கி இருக்கின்ற மிகப்பெரிய முக்கியமான பிரச்சனை என்னவென்றால், சலாஹுத்தீன் அய்யூபி அல்லது அதற்கு பிற்பாடு தோன்றிய பல இஸ்லாமிய சமூக மாற்றத்தினுடைய முக்கியமான முகவர்களாக இருந்தவர்கள் மிக சிறிய வயது கொண்ட இளைஞர்கள் தான் என்பதை வரலாற்றிலே நாங்கள் பார்க்கின்றோம். இந்த உலகத்தில் உலகம் எதிர்நோக்கி இருக்கின்ற மிக பெரும் பேராபத்துக்களில் ஒன்று போதை வஸ்தை உலகமெல்லாம் கடத்தி வியாபாரம் செய்கின்ற மாபியாக்கள் உலகமெல்லாம் செயற்படுகிறார்கள். ஆப்கானிஸ்தானில் உற்பத்தியாகின்ற போதை வஸ்துவை மாஸ்கோவுக்கு சென்ற பிறகு ஐரோப்பிய சந்தைகளில் சந்தைப்படுத்துகின்ற பணிகளை எல்லாம் இன்றைக்கு செய்கின்றவர்கள் இளைஞர்களாகத்தான் இருக்கிறார்கள். உலகத்தில் ஐம்பதுக்கு மேற்பட்ட நாடுகளிலே உள்நாட்டிலே சிவில் யுத்தங்கள் நடைபெறுகின்றன. அந்த யுத்தங்களுக்கு சட்டவிரோதமாக கருப்பு சந்தையில் ஆயுதங்களை கடத்தி வணிகம் செய்கின்றவர்கள் இளைஞர்களாகத்தான் இருக்கிறார்கள். இளைஞர்கள் சமூக மாற்றத்திற்கு பங்களிக்கிறார்கள் என்பது எப்படி போனாலும் இளைஞர்களை எப்படி பாதுகாப்பது என்பதை இன்றைக்கு சமூகங்கள் எதிர்நோக்குகின்ற மிக பெரும் சவாலாக மாறியிருக்கிறது. எனவே மதிப்புக்குரிய சகோதரர்களே, இந்த அடிப்படையில் தான் ஆறு முக்கியமான அடிப்படையான பிரச்சனைகளை நாங்கள் இந்த ஆய்விலே இனம் கண்டிருக்கின்றோம். ஒன்று, ஆல்கஹாலிசம், இரண்டாவதாக ட்ரக் அபியூஸ், மூன்றாவதாக லவ் அஃபேர், நான்காவதாக கிரிமினல் ஆக்டிவிட்டிஸ், ஐந்தாவதாக ஹோமோசெக்சுவாலிட்டி, ஆறாவது ஒப்போசிஷனல் டெஃபியன்ட் டிஸ்ஆர்டர். இந்த ஆறு பிரதானமான பிரச்சனைகளை நாங்கள் இந்த ஆய்வின் பொழுது இனம் கண்டிருக்கின்றோம். இந்த பிரச்சனைகளுக்கான அடிப்படையான காரணங்கள் என்ன, அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் என்ன என்பது குறித்து சில முக்கியமான கருத்துக்களை மட்டுமே நாங்கள் உங்களோடு இப்பொழுது பகிர்ந்து கொள்வதற்கு விரும்புகின்றோம். முதலாவதாக நாங்கள் இந்த இனம் கண்ட முக்கியமான ஒரு பிரச்சனை தான் ஆல்கஹாலிசம். மதுபானம் எப்படி எங்களுடைய இளைஞர்களால் பாவிக்கப்படுகின்றது, என்னென்ன காரணங்களுக்காக இவர்கள் இந்த மதுபானத்தை பாவிக்கின்றார்கள், என்னென்ன வயதில் இருப்பவர்கள் அதிகமாக பயன்படுத்துகின்றார்கள், இதற்கு பங்களிக்கின்ற காரணிகள் என்ன, அதனால் ஏற்பட்டிருக்கின்ற விளைவுகள் என்ன என்று மிகச் சுருக்கமாக நாங்கள் உங்களோடு கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றோம். தொடக்க காலத்திலே ஆல்கஹாலிசம் என்றுதான் இது உலக அளவிலே அறியப்பட்டது. ஆனால் வேர்ல்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷன் W H ஓவினுடைய international disease classification of disease என்ற அதனுடைய சர்வதேச நோய் பிரிப்பு படி ஆல்கஹால் யூஸ் டிஸார்டர் என்று இதை இப்பொழுது சொல்கிறார்கள். ஆல்கஹாலிசம் என்ற டேர்மை இப்பொழுது பயன்படுத்துவதில்லை, ஆல்கஹால் யூஸ் டிஸார்டர் என்று இதை அழைக்கிறார்கள். இதனுடைய பாவனையை பொறுத்து alpha, beta, gamma, delta, epsilon என்று ஐந்து வகையாக பாவனையாளர்கள் இருக்கின்றார்கள். கொழும்பிலே வாழ்கின்ற முஸ்லிம் இளைஞர்களுக்கு மத்தியிலே இந்த பாவனை எப்படி இருக்கிறது என்று நாங்கள் ஆய்வு செய்த பொழுது, மது பானம் அல்லாத பல போதை வஸ்துக்கள் இருக்கின்றன. உலகத்தில் பதினைந்துக்கு மேற்பட்ட போதை வஸ்துக்கள் இருக்கின்றன. அந்த போதை வஸ்துக்களிலே இலங்கையில் கொழும்பில் பயன்படுத்தப்படுவது ஹெரோயின் தான் அதிகமாக இருக்கிறது. வேறு எந்த போதை வஸ்தும் கொழும்பிலோ இலங்கையில் பயன்படுத்தப்படுவதில்லை. அந்த ஹெரோயினிலும் மூன்றாம் தர ஹெரோயின் தான் பயன்படுத்தப்படுகின்றது. அந்த ஹெரோயினோடு ஒப்பிடுகின்ற பொழுது இளைஞர்கள் மதுபாவனைக்கு அடிமையாக இருப்பது குறைவு என்றுதான் சொல்ல வேண்டும். மதுபானத்துடைய தாக்கம் குறைவு என்றுதான் கருத வேண்டும். ஆனாலும் கணிசமான இளைஞர்கள் மதுவுக்கு அடிமையாக இருக்கிறார்கள். பதினெட்டு வயது முதல் முப்பத்தி ஐந்து வயதான இளைஞர்கள் எண்பது வீதமானவர்கள், முப்பத்தைந்துக்கு மேற்பட்டவர்கள் இருபது வீதமானவர்களும் என்று அதிகமான இளைஞர்கள் பதினெட்டு முதல் முப்பத்தைந்து வயதான இளைஞர்கள் தான் மதுபானைக்கு அதிகமாக அடிமையாக இருக்கிறார்கள். இதற்கான காரணங்கள் என்ன என்று நாங்கள் ஆராய்ந்த பொழுது சமூக பண்பாட்டு காரணிகள் தான் மிக முக்கிய இடத்தில் இருப்பதை நாங்கள் இந்த ஆய்வினூடாக கண்டடைந்தோம்.
முக்கியமாக எங்களுக்கு தெரியும், இந்த நெருக்கமான இந்த குடியிருப்பு வீட்டிலே அதிகமான நேரத்தை கடத்துவதற்கான வாய்ப்புகளை குறைத்திருக்கின்றது. இந்த நாட்டினுடைய அரசாங்கம் காலாகாலமாக கடைபிடித்து வருகின்ற கொள்கைகள் கூட கொழும்பு முஸ்லிம்களுடைய இட நெருக்கடி பிரச்சனையை தீவிரமாக்கி இருக்கிறது. எழுபதுகளில் கொண்டு வரப்பட்ட காணி உச்சவரம்பு சட்டம், காணிகளை அரசுடைமையாக்கல், நகரமயமாக்கல், வீதி அபிவிருத்தி திட்டங்கள், முஸ்லிம்கள் தெரிவாக வாழ்கின்ற இடங்களில் தொடர்மாடி கட்டடங்களை அமைத்து அடுத்த இனத்தவர்களை குடியேற்றல் என்று மைதானங்களை, பொது மைதானங்களை அமைத்தல், இப்பொழுது பாதுகாப்பு மாயைகள் என்ற பல அமைப்பிலே இத்தகைய கொள்கைகள் பின்பற்றப்பட்டு வந்திருக்கின்றன. கொழும்பு முஸ்லிம்களுடைய இட நெருக்கடி ஒரு மிக முக்கியமான பிரச்சனையாக ஆக்கப்பட்டிருக்கிறது. அந்த பிரச்சனை எப்படியான வடிவத்தில் இருக்கிறது என்பதை இன்னும் விரிவாக நாங்கள் இந்த ஆய்வினுடைய இன்னொரு பகுதியிலே நாங்கள் சொல்ல இருக்கின்றோம். இந்த காரணங்களால் எங்களுடைய இளைஞர்கள் வீடுகளில் தங்கியிருந்து அமைதியான மன அமைதியோடு இருந்து கற்பதற்கான வாய்ப்புகள் வீடுகளிலே மிக குறைவாகவே இருக்கின்றன. எங்களுடைய பாடசாலை மாணவர்களாக இருக்கலாம், இளைஞர்களாக இருக்கலாம், அவர்கள் வீடுகளில் கடத்துகின்ற நேரம் ஒப்பிடுகின்ற பொழுது மிக மிக குறைவாக இருக்கிறது. வாழை தோட்டத்திலே நாங்கள் போய் பார்த்தோம். இரண்டு மணி வரை எங்களுடைய மாணவர்கள் கிரிக்கெட் விளையாடுகிறார்கள் இரவிலே. அவர்களை நாங்கள் அழைத்து நேர் கண்டோம், என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? அவர்கள் சொல்கிறார்கள், தாங்கள் வீட்டிலே தூங்குவதற்கே எங்களுக்கு இடமில்லை, இரண்டு மணி வரை இங்கே கிரிக்கெட் அடிக்கின்றோம், நாங்கள் அதற்கு பிறகு போய் தூங்குவோம், வீட்டிலே இருப்பவர்கள் இங்கே வந்து கிரிக்கெட் அடிப்பார்கள், அல்லது அவர்கள் பெர்மனன்ட்லே தூங்கிவிட்டு ஆறு மணிக்கு முந்தைய ஊட்டே போவார்கள். இப்படி இருக்கின்ற நிலையை சார் நாங்கள் எப்பொழுது எப்படி ஹோம்ஒர்க்கை நாங்கள் செய்வது, எப்படி நாங்கள் கல்வியை பா பார்ப்பது என்று அவர்கள் கேட்கிறார்கள். ஒரு சமூகத்தினுடைய ஆரோக்கியமான மாற்றத்திலே அவர்களுடைய வாழிடம் மிக மிக முக்கியமானது. இந்த ஆய்வுடைய இன்னொரு பகுதியிலே நான் அதை மிக விரிவாக சொல்வேன். எனவே இந்த ஏன் இளைஞர்கள் இந்த இந்த மாவட்டத்தில் அதிகமான இளைஞர்கள் ஏன் ஆல்கஹாலுக்கு போகிறார்கள், ஏன் ட்ரக் அபியூஸ் பண்ணுகிறார்கள், ஏன் அண்டர்வேர்ல்டிலே போய் சேர்கின்றார்கள், இது போன்ற பண்பாட்டு பின்னடைவுகள் ஏன் ஏற்படுகின்றன என்பதற்கான அடிப்படையான காரணம் அவர்கள் பியர் குரூப் என்று சொல்லப்படுகின்ற சமவயது குழுக்களின் ஊடாகத்தான் அதிகமாக தாக்கமடைகிறார்கள். ஒரு மனிதனுடைய ஆளுமையிலே வயது ஒன்று முதல் எட்டு வரைக்கும் தான் பேரண்ட்ஸுடைய எண்பது வீதமான கவனம் இருக்கும். எட்டிலிருந்து பதினாறு வரை படிப்படியாக குறையும். பதினாறுக்கு பிறகு இருபத்தைந்து வீதம் தான் பெற்றோர்களுடைய அவதானம் இருக்கும். எண்பது அல்லது எழுபத்தைந்து வீதம் பியர் குரூப்புடைய அவதானம் தான் இருக்கும். எல்லா பெற்றோர்களான மனவளர்ச்சி உறவுகள் எல்லாம் துண்டிக்கப்பட்டு சமவயது குழுக்களுடனான உறவுகள் தான் இளைஞர்களுக்கு அதிகம் ஏற்படும். யார் அந்த சமவயது குழுக்கள்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய பிள்ளைகள் எந்த மார்க்கத்தில் தீன் இருக்கிறார்கள் என்று பார்க்க விரும்புகிறீர்களா? அவர்களுடைய நண்பர்களுடைய மார்க்கத்தை நீங்கள் பாருங்கள்.
இதுதான் இன்றைக்கு நடந்திருக்கின்றது. அறுபது வீதமான இளைஞர்கள் போதை போதை வஸ்துக்கள் இந்த அல்கஹோலுக்கு எப்படி அடிமையா இருக்கிறார்கள் என்றால் சம வயது குழுக்களால் அவர்கள் தாக்கப்படுகிறார்கள், சேருகிறார்கள், அவர்களோடு சேர்ந்து குடிக்கிறார்கள், காலப்போக்கில் அதற்கு அடிக்ட் ஆகிறார்கள். அவர்களை மீட்டெடுப்பது மிக கஷ்டமாக இருக்கிறது. பலருக்கு உளவியல் காரணிகளால் மது அருந்துகிறார்கள். இளைஞர்களாக இருக்கின்ற பொழுது, சிறுவர்களாக இருக்கின்ற பொழுது பல மன முறிவுகளுக்கு ஃப்ரஸ்ட்ரேஷன் உட்படுகிறார்கள். இந்த ஆய்விலை நாங்கள் கண்டடைந்த மிக முக்கியமான முடிவுகளை நாங்கள் உங்களுக்கு தெளிவாக விளங்கப்படுத்த இருக்கின்றோம். இந்த பேரண்டல் கேர் என்பது முஸ்லிம் சமூகத்தில் மிக முக்கியமான ஒன்று. அது ஜீரோ.